அக்கறை ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு வீதி விபத்து ஒரு சகோதரர் மௌத்தாக இருந்தால் அல்லாஹு தாலா அவருடைய கபரை விசாலப்படுத்த வேண்டும் அவருடைய உறவுகளுக்கு பொறுமையை கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு ஒரு நிகழ்வு சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் பேசப்படுவதென்பது அவ்வளவு பொருத்தமானதல்ல ஆனால் சில படிப்பினைகள் எங்கள் எல்லோருக்கும் அவசியமானது அல்லாஹ் அல்லாஹூ ஆலா ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் அறிவுடையோருக்கு படிப்பினை உண்டு என்று குரவானில் சொல்கிறான் அந்த வகையிலே சில செய்திகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் முதலாவது ஓர் அம்சம் அல்லாவுடைய கலா நாங்கள் எங்களுடைய தாயுடைய வயிற்றில் இருக்கிற பொழுதே எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது அதை நம்பிய சமூகம் எது நடந்தாலும் விருப்பு வெறுப்புகளை தாண்டி அந்த கலாவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அது எதுவாகவும் இருக்கலாம் இரண்டாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் குழந்தை வளர்ப்பென்பது பிள்ளைகள் வளர்ப்பென்பது பெரும் சவாலாக மாறியிருக்கிறது அதே ஆன்மீக சூழலில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் அதே தான் சவால்தான் ஒரு சூழலில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் பெரும் சவால் தான் இந்த தலைமுறை ஒரு வித்தியாசமான தலைமுறை பெற்றோர்கள் முந்தைய பெற்றோர்கள் எதிர்கொண்ட சவால்களை விட மிக கடினமான சவால்களை எதிர்கொள்கிறார்கள் என்பது உண்மை அதே நேரத்தில் ஒரு சில விடயங்களை நாங்கள் மறந்துவிடக் கூடாது ஒரு பருவத்தை அடைந்த பிறகு அவர்களை நெறிப்படுத்த முயற்சி செய்வதை விட அவர்களை என்பது மிக மிக அவசியமானது பெற்றோர்கள் எல்லோரும் அதற்கு தியாகம் செய்யணும் எல்லோருமே இப்படியான நிகழ்வுகளை யாரும் விரும்ப மாட்டார்கள் அதற்கு எதிராக பல உபதேசங்களை நிச்சயம் செய்திருப்பார்கள் அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது ஆனால் அது நீண்ட நாள் தொடர்ச்சியாக சிறு வயதில் இருந்து வழங்கப்பட வேண்டும் அவர்கள் அவருடைய பேர தவழ்கின்ற பருவம் பள்ளியிலே குமிக்கப்பட்டிருக்கிறது சிறிய குழந்தை அந்த பழத்தை சாப்பிடுவதில் குற்றமும் கிடையாது அந்த அந்த குழந்தை அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்ட பொழுது அல்லாவுடைய தூதர் பார்க்கிறார்கள் ஓடி சென்று அதை வாயில் இருந்து வெளியேற்றி இது நமக்கு சொந்தமானதல்ல என்பதை பதிவு செய்கிறார்கள் இந்த பயிற்சி இந்த அணுகுமுறை நீண்ட காலம் வீட்டுச்சூழலில் நடந்தால்தான் ஒரு நல்லதோர் அவுட்புட்டை பார்க்கலாம் அப்படி இல்லாவிட்டால் வெறுமனே உள்ளே செலுத்துதலும் வெளியே வருதலும் என்கிற ஒரு சூழல் தான் இறக்கும் அதே போன்று தயவு செய்து பிள்ளைகளை இந்த மெட்டீரியல் திங்ஸ் கொடுத்து சந்தோஷப்படுத்தணும் என்று நினைக்காதோ அவனுக்கு ஒரு போனை வாங்கி கொடுக்கணும் அவனுக்கு ஒரு கட்டாயம் அவசியமானதுதான் தேவையானதுதான் அதற்கென்று ஒரு தேவையான வயது இருக்கும் அதற்கென்று தேவையான ஒரு பருவம் இருக்கும் அதை பயன்படுத்தக்கூடிய பக்குவ மனோநிலை அவருக்கு வந்திருக்க வேண்டும் இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது பாத்திமா ரவி அல்லாஹன்னா அவர்கள் ரசூல் சல்லாஹ் அலைஹு செல்லம் அவர்களிடம் பணியாளர் உதவிக்கு ரசூலுல்லாவிடம் பணியாளர்கள் இருக்கிறாங்க அடிமைகள் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள் தன் மகளுக்கு ஒன்றை கொடுத்துருக்கலாம் கை புண்ணாகிட்டு அல்லாஹுடைய தூதர் கரங்களை பிடித்து விட்டு மகளுக்கு சொல்றாங்க மகளே பணியாளர்களை விட மிகச் சிறந்த ஒன்றை உங்களுக்கு கற்று தரட்டுமா நீங்கள் தூங்குகின்ற பொழுது முப்பத்தி மூன்று தரம் சுபஹான் அல்லாஹு அக்பர் என்று சொல்லிவிட்டு தூங்குங்கள் அது பணியாளரை விட சிறந்தது அப்படி என்று கற்றுக் கொடுக்கறாங்க கோழி மாதிரி வளர்க்கணும் என்று பிள்ளைகளை நினைக்கல பிள்ளைகளுக்கு நிச்சயம் கஷ்டங்கள் தெரிய வேண்டும் கஷ்டங்கள் தெரியாத பிள்ளைகள் வழிகளை சுமக்க மாட்டார்கள் பொறுப்புகளை ஏற்க மாட்டார்கள் பொறுப்புணர்வோடு நடக்க மாட்டார்கள் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உடையம் எனவே நாங்கள் எல்லோரும் நல்லா வரணும் என்று அதற்கான முன்னாயத்தங்கள் சூழல்களை உருவாக்கிட்டு பொருத்தமா பொருத்தமில்லையா சாத்தியங்களை பார்த்துவிட்டு அது தொடர்பாக யோசிக்க வேண்டும் கண்ணியமிக்க இந்த இளம் தலைமுறைகளை பொறுத்த வரைக்கும் பொறுமை ஒரு சமூகமாக மாறிக்கொண்டே அவங்கள்ட்ட மாஷா அல்லா நிறைய கட்டித்தனங்கள் எங்களிடம் இல்லாத பல முயற்சிகள் புரிதல்கள் எல்லாமே இருக்கின்றன இந்த தலைமுறையின் வேகம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்றால் ஒரு சிறியதொரு வீடியோ வரும் அது டவுன்லோட் பண்ண கொஞ்சம் தாமதமான அதை பார்க்கவே மாட்டாங்க அதை வெயிட் பண்றதுக்கு கூட பொறுமை இல்லை மிக மிக வேகமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் கண்ணியமிக்க சகோதரர்களே அடுத்தவர்களுடைய மூத்தவர்களுடைய அனுபவங்கள் பெற்றோர்களுடைய வார்த்தைகளை மதியுங்கள் பொறுமையை கடைபிடியுங்கள் வாகனம் வேகமாக செலுத்துதல் என்பது எங்களுடைய ஆற்றலே கிடையாது யாரும் மாஷா மாஷால்லா இது இன்னொரு டேலண்ட் என்று சொல்லி இந்த புள்ள இன்னும் அழகா ஓடுறார் கெட்டிக்காரன் என்று எவரும் சொல்றது எல்லோரும் திட்டி தீர்ப்பார்கள் எல்லோரும் பிழையாக பேசுவார்கள் ஏன் இப்படி போகிறார்கள் என்று யோசிப்பார்கள் பெண் பிள்ளைகள் உட்பட உங்களை பிழையாகத்தான் சிந்திப்பார்கள் நீங்கள் நினைக்கிறீர்கள் இது கெட்டாயிருக்கும் இருக்கும் இது ஸ்டைலாயிருக்கும் அப்படி நினைச்சு போறது இங்கு யாரும் உங்களை தவிர மற்ற எல்லோருமே உங்களை தவறாகத்தான் புரிந்து கொள்கிறார்கள் உங்கள் பெற்றோர்கள் தவறாக புரிந்து கொள்கிறார்கள் சகோதரர்கள் நண்பர்கள் எங்களுடைய சமூக பரப்பில் ஒரு வார்த்தை சொல்லுவார்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தி உங்களை அடையாளப்படுத்துகிறார்கள் நீங்கள் நினைக்கிறீர்கள் அது பலம் என்று உங்களை எல்லோரும் மட்டமாக நினைப்பதற்கு அந்த வேகம் காரணமாக இருக்கிறது ஒரு நாளும் அது வெற்றி அளிக்காது நீங்க யாருக்கு முன்னாடி அதை ஒரு சாதனையாக காட்டணும் என்று நினைக்கிறவங்களோ தான் முதலில் உங்களை குத்தி வைப்பாங்க உங்களுக்கான எந்த பேச்சுவார்த்தை வருகின்ற பொழுதும் வந்து நிற்கும் எனவே தயவு செய்து அடுத்தவர்களுடைய பெற்றோர்களுடைய மூத்தவர்களுடைய அனுபவங்களை அவர்களின் வார்த்தைகளை மதியுங்கள் அப்படி மதிக்காத பொழுது நிச்சயம் தான் சுமக்க வேண்டி வரும் மூசா அலை அவங்களை அல்லாவுடைய தூதர் சந்திக்கிறாங்க ஐம்பது பக்த தொழுகையோடு வாராங்க அல்லாவுடைய தூதர் சந்தோஷமா வாராங்க மூசா அலை சொல்றாங்க முகமதே உங்களோட சமூகத்துக்கு இது கஷ்டம் குறைச்சிட்டு வாங்க அஞ்சாக குறைச்சிட்டு வராங்க முசாலை சலாத்துடைய சமூகத்தை விட அல்லாவுடைய தூதரின் சமூகம் எவ்வளவோ மேல் முசாலை சமூகம் நீங்களும் உங்கள் ரப்பும் போய் போராடுங்கள் என்று சொன்னவர்கள் அல்லாவுடைய தூதரின் சகாபாக்கள் யார் ரசூல் அல்லா நீங்கள் கடலில் குதிக்க சொன்னாலும் குதிப்பதற்கு தயார் யார ரசூ அம்புகளை ரசூல் நெஞ்சிகளில் தாங்கியவர்கள் ரசூல் சல்லாஹ் அலைகம் அவர்கள் முசாலை சலாத்தை பற்றி சொல்லவில்லை மூசாவே உங்களோட சமூகம் மாதிரி என்ற சமூகம் அல்ல அவர்கள் எங்கோ நிற்கிறார்கள் ஐம்பது தொழுகை சர்வசாதாரணமாக என்னுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு செய்வார்கள் என்றெல்லாம் பேசவில்லை எனக்கு முன்னாடி சமூகத்தை பார்த்தவர் எனக்கு முன்னாடி மனிதர்களை பார்த்தவர் அந்த அனுபவம் எனக்கு அவசியமானது அந்த அனுபவ அறிவின் பிரயோசனத்தை தான் நாங்கள் எல்லோரும் இன்று ஐந்து வக்துகள் சுமந்து கொண்டிருக்கிறோம் நன்மை அழகாக தொழுகிறோம் நிம்மதியாக இருக்கிறோம் அனுபவங்கள் உங்களுடைய பெற்றோர்களுடைய உங்களுடைய நண்பர்களுடைய மூத்தவர்களுடைய அனுபவங்களை பெற்றுவிடுங்கள் அல்லா பறக்க செய்ய வேண்டும் இறுதியான ஒரு அம்சம் கண்ணிமிக்க சகோதரர்களே ஒரு தவறு நடக்கின்ற பொழுது மீண்டும் மீண்டும் அந்த நிகழ்வுகளை பரிமாறுவதும் குத்தி குத்தி பேசுவதும் என்பது ஒருவர் திருந்த வேண்டும் ஒருவர் மாற வேண்டும் மன்னிக்க வேண்டும் அது அவசியமானது ஏதோ ஒரு புள்ளியில் திருத்தங்கள் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் ஒருவர் திருந்தவே முடியாத ஒரு தள்ளிவிடக்கூடாது கூடாது குறிப்பாக ஒரு சமூகமாக இந்த செயலை செய்யக்கூடாது இன்னொரு முக்கியமான ஒரு அம்சம் வீதி விபத்துக்கள் என்பன வெறுமனே வாகனங்களால் மாத்திரம் வரலை கால்நடைகளால் வருகின்றன ஒரு ஒரு நாட்டு வைத்தியத்திற்காக ஒரு இடத்துக்கு சென்றிருந்த பொழுது ஒரு மாற்று மத சகோதரர் அவருடைய தந்தையை அழைத்து வந்திருந்தார் வந்திருந்து ஒரு குறிப்பிட்ட முஸ்லீம் பிராந்தியத்தை சொல்லி ஒரு ஊரை சொல்லி சொன்னார் இந்த ஊரிலால் செல்கிற பொழுது எங்கட வாப்பா மாடு பாஞ்சி ரோட்ல கால் உடைந்து விட்டது என்று சொன்னார் அழகாக பேசி கொண்டிருந்தார் வைத்தியம் முடிந்து விடைபெற்று செல்கிற பொழுது சொன்னார் உங்களோட சமூகம் ரோட்ல தானே மாடு மேய்க்கிறேன் எங்கட அம்பார டவுனை பாருங்கோ மாட்டை போய் பார்த்துருக்கிறீங்களான்னு கேட்டார் பாதைக்க சில ஹக் இருக்குது அந்த ஹக்கை கொடுக்கணும் கட்டாயம் பிரதேச சபை மாநகர சபை இது தொடர்பாக தயவு இன்றி நடவடிக்கை எடுக்கணும் வாழ்வாதார உதவிகள் கொடுக்கப்படுகின்றன கொடுப்பாங்க ஆனா மாட கொண்டு போய் பிடிக்கணும் பிரதேச சபை மாநகர சபை வாழ்வாதார உதவிகள் கொடுக்கப்படுகின்ற பொழுது கட்டாயம் இதை மேய்க்கக்கூடிய சூழல் அவருக்கு இருக்கிறா ரோட்ல விடுவாரா அப்படியான ஒரு சூழல் இருந்தால் அதை கொடுக்க தேவையில்லை வேறொரு வழி தொடர்பாக அதை யோசிக்கலாம் எங்களுடைய சமூகம் தொடர்பாகவும் தீன் தொடர்பாகவும் இந்த தீனில் பாதை ஒழுங்கு சொல்லப்பட்டது போன்று வேறு எங்கும் சொல்லப்படலை எந்த மதத்திலும் அப்படி இருந்தும் எட பிராந்தியத்தில் மாடுகள் எல்லாமே ஆடுகள் எல்லாமே தான் நடமாடக்கூடிய ஒரு சூழலை ஒரு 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 சமூகமாக நாங்கள் பிழையான ஒரு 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 நடவடிக்கையை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை அடையாளப்படுத்துகிற ஒரு செயல் இதுக்கு எதிராக யார முகத்தாட்சியினையும் பார்க்க தேவையில்லை யார பதுவாவும் இதுல வந்து சேராது நன்மைதான் கிடைக்கும் அதிகாரிகள் முக்கியஸ்தர்கள் இதுல நடவடிக்கை எடுக்கணும் இதை நிறுத்துவதற்கான எந்த முயற்சிகள் எடுத்தாலும் இதுல வாழ்வாதாரத்தை தாண்டி ஒருத்தர் பாதிக்கப்பட்ட மிகப்பெரிய இழப்பு எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே ஒரு சமூகமாக நாங்கள் எல்லோரும் உணர்ச்சி வசப்படுகிற முறையிலும் யோசித்து இந்த இளம் தலைமுறையை வழிகாட்ட வேண்டிய நிறைப்படுத்த வேண்டிய அம்சங்கள் என்பது ஒரு ஒற்றை உரையில் ஒரு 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 கண்டன ஆர்ப்பாட்டத்தோடு முடிகின்ற ஒரு அம்சம் அல்ல அது நீண்ட நாள் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பாடசாலைகள் பள்ளி வாயல்கள் தொண்டு நிறுவனங்கள் எல்லோரும் சேர்ந்து பணி செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது எல்லாம் இமானோடும் இஸ்லாத்தோடும் இஹ்லாசோடும் நம் அனைவரையும் வாழச் செய்வானாக அக்கோலு கோலி ஹாதா சக்ஃபுருல்லாஹலி வலக்கும் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம்